இன்றைய தினம் பிரதமர் மோடி சுதந்திர தின விழாவில் பேசிய பாவனையும் அவரது குரலில் வெளிப்பட்ட தொனியும் நேரடியாக ட்ரம்பிற்கு பதிலடி கொடுத்திருக்கிறது. குறிப்பாக பிரதமர் மோடி செமிகண்டக்டர் குறித்து பேசியது ட்ரம்ப் முகத்தில் கரியை பூசியிருக்கிறது. எங்களை செமிகண்டக்டர் தயாரிக்க கூடாது என தடுக்கப்படுகிறது. ஆனால் இனி எவனாலும் அதை தடுக்க முடியாது, இந்தியா தயாரிக்கும் என கூறினார். இந்த நிலையில்தான் சுதந்திர தின விழாவில் பிரதமர் செமிகண்டக்டர் பற்றி பேசும் அளவிற்கு அதன் முக்கியத்துவம் என்ன என தேடிய போது பல ஆச்சரிய தகவல்கள் கிடைக்கின்றன. செமிகண்டக்டர் இந்தியாவின் எதிர்கால இருதயம். செமிகண்டக்டர் என்பது மின்னணு சாதனங்களின் இதயம் போல செயல்படும் ஒரு சிறப்பு வகை பொருள். இது முழுமையாக மின்சாரம் கடத்தும் உலோகமும் கடத்தாத இன்சுலேட்டரும் அல்ல. இவ்விரண்டிற்கும் நடுவே மின்சார ஓட்டத்தை கட்டுப்படுத்தும் தன்மை கொண்டது. பொதுவாக சிலிகான், ஜெர்மேனியம் போன்ற பொருட்கள் செமிகண்டக்டர் தயாரிப்பில் பயன்படுகின்றன. நம்மால் பயன்படுத்தப்படும் மொபைல் போன், கணினி, டிவி, கார், ஏர் கண்டிஷனர், செயற்கைக்கோள், ஏவுகணை போன்ற அனைத்திலுமே இருக்கும் மைக்ரோசிப், ப்ராசசர், மெமரி சிப் ஆகியவை செமிகண்டக்டர் இல்லாமல் இயங்க முடியாது. இந்தியாவில் இதன் முக்கியத்துவம் மிகவும் அதிகம். இன்றைய உலகம் சிப் மீது இயங்குகிறது என்றே சொல்லலாம். எளிய வீட்டு சாதனங்களிலிருந்து பிராசசிங் மையங்கள், 5G network, செயற்கை நுண்ணறிவு ஆகிய அனைத்திற்கும் அடிப்படை சக்தி செமிகண்டக்டர் தான். உலக அளவில் செமிகண்டக்டர் சந்தை பில்லியன் டாலர்களில் மதிப்பிடப்படுகிறது. இதில் பங்கெடுத்தால் வேலை வாய்ப்புகள், ஏற்றுமதி வருவாய், தொழில்நுட்ப முன்னேற்றம் ஆகியவை இந்தியாவிற்கு கிடைக்கும். நாட்கள் கடந்து உலகம் முழுவதும் டிஜிட்டல் பொருளாதாரத்தில் போட்டி கடுமையாகி வருகிறது. அமெரிக்கா, தைவான், தென்கொரியா, ஜப்பான் போன்ற நாடுகள் ஏற்கனவே முன்னிலை வகிக்கின்றன. இந்நிலையில் இந்தியா செமிகண்டக்டர் உற்பத்தி மையமாக மாற விரும்புகிறது. இதற்காக அரசு Make in India, Atma Nirbhar Bharat போன்ற முயற்சிகளில் செமிகண்டக்டரை முக்கிய தூணாக வைத்திருக்கிறது. செமிகண்டக்டர் உற்பத்தி வெறும் தொழில் வளர்ச்சி மட்டுமல்ல, தேசிய பாதுகாப்புக்கும் மிகப்பெரிய பங்காற்றும். எலக்ட்ரானிக் போர்க்கருவிகள், ராணுவ தொடர்பு அமைப்புகள், விண்வெளி ஆராய்ச்சி ஆகியவற்றில் நாட்டின் தன்னிறைவு உறுதி செய்யப்படும். வெளிநாடுகளிடம் சார்ந்திருப்பதை குறைப்பதன் மூலம் பொருளாதார மற்றும் பாதுகாப்பு அபாயங்கள் குறையும். மேலும் இந்த துறையில் முதலீடு செய்வது மூலம் இந்தியாவில் உலக தரம் வாய்ந்த தொழில்நுட்ப நிபுணர்கள் உருவாகிறார்கள். கல்லூரிகளில் சிறப்பு பாடநெறிகள், ஆராய்ச்சி மையங்கள், உற்பத்தி யூனிட்டுகள் உருவாகி தொழில் முனைவோர் மற்றும் இளைஞர்களுக்கு கோடிக்கணக்கான வேலை வாய்ப்புகள் உருவாகும். இதனால் செமிகண்டக்டர் என்பது வெறும் ஒரு சிப் உற்பத்தி தொழில் அல்ல, இது இந்தியாவின் டிஜிட்டல் எதிர்காலத்தை நிர்ணயிக்கும், பொருளாதார வளர்ச்சியை இட்டுச் செல்லும், தேசிய பாதுகாப்பை வலுப்படுத்தும், உலகளவில் நமது இடத்தை உயர்த்தும் ஒரு முக்கிய ஆயுதம். பிரதமர் மோடி சுதந்திர தின உரையில் இதனை வலியுறுத்தியது இந்தியா எதிர்காலத்தில் சிப் சக்தி நாடாக மாறும் பாதையை தொடங்கிவிட்டது என்பதற்கான தெளிவான அறிகுறியாகும். இந்தியா செமிகண்டக்டர் தயாரிப்பதன் மூலம் நேரடியாக இது அமெரிக்காவின் முதுகெலும்பை உடைக்கும் எனவும் டெக்னாலஜி துறைகள் இந்தியாவின் கட்டுப்பாட்டில் வரும் எனவும் இதனை மையமாக கொண்டுதான் மோடி பேசியிருக்கிறார். இது ஒவ்வொரு இந்தியனும் கொண்டாட வேண்டிய விஷயம் என பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.